Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இது பார்த்தீங்களா, இந்த முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார் இல்லையா? பழனி முருகருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகர். அது ராஜ அலங்காரத்தில் இருந்துச்சு. இது கூட ஃப்ரீயாக வந்து இந்த பாசி ஒன்று கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? நீங்கள்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இன்ஸ்டா பேஜில் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வேணும்னா சொல்லுங்கள், நான் இன்ஸ்டா பேஜோட உங்களுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமைனால சிம்பிள் லஞ்ச் தான். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வறுவலுங்க, வத்தல், மாங்காய் ஊறுகாய். சிம்பிள் லஞ்ச் தான். கத்திரிக்காய் அடிக்கடி நான் சாப்பிட்டதுனால தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி கத்திரிக்காய் எடுத்துக்கல. வெறும் சாம்பாரும் வத்தலும் மாங்காய் ஊறுகாய் வச்சு தான் நான் சாப்பிட்டேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அந்த என்ன சாப்பாடுனாலும் சரி, கொஞ்சம் போல் அந்த நொறுக்கு தீனி மாதிரி இருந்தால் தான் சாப்பாடு எனக்கு உள்ளே இறங்குது. நீங்கள் யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சும்மா தெரிஞ்சுக்கலாமே நான் கேட்குறேன். நான் மட்டும் தான் இப்படி இருக்கேனா, இல்லை நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். சரி, இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை சிலை கிடையாதுங்க. இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து வைக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு கெமிக்கல் இல்லாத பொருள் தான் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், வெறும் தண்ணி மட்டும் தான் இன்றைக்கி வச்சு அபிஷேகம் பண்ணி நான் சாமி கும்பிட்ருக்கேன். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ கிடச்சதுன்னா சிவன் ராத்திரி எப்போவே வந்துருச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சிவன் ராத்திரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஃபோன் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கணும். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நல்ல நாள் அதுவுமா கரெக்டாக முருகரும் நம்ம வீட்டை தேடி வந்திருக்காரு இல்லையா? அதனால் வந்துட்டு நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கு. ரொம்ப பாசிட்டிவாகவும் நான் திங்க் பண்ணேன். ரொம்ப நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சுங்க அன்றைக்கி நாள் வந்துட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. போன வாரம் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நான் வந்துட்டு இந்த முருகர் சிலையை வச்சு நான் உங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இதில் கெமிக்கல் இல்லாத பொருள் எதுனாலும் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போதைக்கு எனக்கு வந்து பித்தளை சிலை வாங்கணும்னு ஆசை இல்லை. இது பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. பழனியில் முருகன் வந்துட்டு ராஜ அலங்காரத்தில் தான் இருப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் இதை பார்க்கவே எனக்கு பிடிச்சது. நீங்களே பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக சிரிச்ச முகத்தோட நல்லா இருந்தார். அதை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் வேலுக்கு தான் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தன அபிஷேகம் பண்ணேங்க. அது வந்து வீடியோ வந்து ஆன் பண்ண நான் மறந்துட்டேன். அதனால் உங்களால் அது வந்து பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் தயிர் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் வந்து நான் மூணு அபிஷேகம் தான் பண்ணியிருக்கேன். சந்தனம், தயிர், பால், சரிங்களா? நெக்ஸ்ட் வீக் வந்து நான் அஞ்சு இது வச்சு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் முருகர் என்ன வழி விடுறாருன்னு சொல்லிட்டு. அது என்னென்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீக் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? என்னடா ஓப்பனிங் வீடியோ காணாமே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த முருகர் சிலை வந்தப்போ ஓப்பனிங் வீடியோ நான் எடுத்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேங்க. அப்லோட் பண்ணதுனால என்ன பண்ணிட்டேன்னா மொபைலில் அழிச்சிட்டேன். சரி, யூடியூப்பில் ஷார்ட்ஸில் போட்டோமே, அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, அச்சோ நம்ம வந்துட்டு வீடியோவில் போடணுமே, அழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க நீங்கள் என்னுடைய யூடியூப் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், சரிங்களா? பார்க்காதவங்க என்னோடய யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஓப்பனிங் வீடியோலேருந்து நான் போட்டிருப்பேன். அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக இருந்தது. ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்து சிரிச்ச முகத்தோடு வந்தால் எவ்வளோ நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ராஜ அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் சொல்லுவாங்க, ஆண்டி குளத்துல இருக்கிறவரை பார்க்க ரொம்ப முடியாது, விரும்ப மாட்டாங்க ராஜ அலங்காரம்னா அதுக்கு வந்துட்டு அர்த்தமே வேறு. அது வந்து நான் யூடியூப்பில் பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் அது என்ன இது விரு அர்த்தம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அது ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி பூஜை பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து அது பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் அடுத்தடுத்து வார வாரம் வீடியோவில் வரும், நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள். அவங்களுக்கு அழகாக அரளிப்பூவில் வந்து மாலை கட்டி போட்டிருக்கேன். அதேமாதிரி எனக்கு மயிலிறகு வச்சு சாமி கும்பிடணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. எனக்கு மயிலிறகுனா அவ்வளோ பிடிக்கும். எப்படியும் ஒரு வழியாக கிடச்சிருச்சு, நான் வாங்கிட்டேன். பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் தான் சொன்னாங்க. ஸோ அதனால் ஒரு ரெண்டு இது வந்துட்டு மயிலிறகு வாங்கி வச்சு நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே, எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நைவேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பால் காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு சுண்டல் வச்சுட்டு அம்மா அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க ச ஸ்வீட் ஏதாவது வைக்கணும்னு சொல்லிட்டு. சரி நெக்ஸ்ட் வீக் ஸ்வீட் ஏதாவது செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சு வச்சு நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு பாருங்கள் முருகர். நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகர் சிலையை நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வழக்கம் போல் துளசி மர தீபம், பால், பழம், வெத்தலை பாக்கு, இந்த பாருங்கள் வேலு, இந்த பாருங்கள் சாமி நான் வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக சிரிச்ச முகமாக இருக்கார் இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் மயிலிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அன்றைக்கி ஃபுல்லாமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் நான் அப்படின்னு தான் சொல்லணும். நான் வழக்கம் போல் உருளி அலங்காரம்லாம் பண்ணி இந்த இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னன்னு தெரில, நைட்டு வந்து நேற்று நான் ஒரு மாதிரியாக தான் இருந்தேன், டிஸ்டர்ப்டாக தான் இருந்தேன். இன்றைக்கி காலையில் வரைக்கும் அப்படி தான் கொஞ்சம் இருந்துச்சு. பட் சாமி கும்பிட கும்பிட அந்த முருகர் சிலை பார்க்க பார்க்க எனக்கு ஒரு குட் வைப் தான் வந்ததுன்னு சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணேன். நல்லா ஃபீல் ஆச்சுங்க எனக்கு உண்மையிலே. அந்த முருகர் சிலை பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அரளிப்பூ மாலை கட்டி போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது மாதிரி அம்மா வந்து எனக்கு பூ வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு போட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my channel. And next வீடியோவில் உங்களை பார்க்குறேன் கைஸ். Bye, take care.